உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். 15 நாடுகளில் இருமுனை காணொலி காட்சியின் வழியாக அமர்ந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். சிங்கப்பூர் ஆதீனம், Dallas, Selayang, Toronto, Kulim, Hyderabad, Hong Kong, Seattle, Merritt France, Kulim, Houston, Pau France. நல்லது, உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். நித்திய தனயோகம் நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. டெஃபினேஷன் என்னன்னா, பணம் நம் வாழ்க்கை, இது இரண்டுக்கும் இடையே இருக்கின்ற உறவு. தனம் அப்படிங்கிறத வேத பாரம்பரியம் எப்படி டிஃபைன் பண்ணுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையின் சாய்ஸஸை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிற பாசிபிலிட்டி. இப்போ ஒரு வீட்டோட இருந்தீங்கன்னா 4 வீடு வச்சிருக்கிற சாய்ஸை ரியாலிட்டியாக மாற்றிக்கிற பாசிபிலிட்டி. ஒரு கார் வச்சிருந்தீங்கன்னா ஒரு 4 காராக மாற்றிக்கிற சாய்ஸை ரியாலிட்டியாக மாற்றிக்கிற பாசிபிலிட்டி. உங்களுடைய வாய்ப்புகளை விரிவாக்கி கொள்ளும் சாத்தியக்கூரை தான் பணம்னு சொல்றோம், தனம்னு சொல்றோம். இல்லைன்னா நேரடியாக அந்த பணத்துக்கே எந்த வேல்யூவும் இல்லை, அது நம்முடைய வாய்ப்புகளை விரிவாக்கி கொள்ளுகின்ற சாத்தியக்கூறு. அழுந்து கேளுங்க, பணம் அப்படிங்கிறது உண்மையில பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ண ஓட்டம் மன ஓட்டத்தோடு நேரடியான தொடர்புடையது.
நம்முடைய சிந்தனை ஓட்டத்தினுடைய வெளிப்பாடுதான் பணம். நேரடியா மற்றவர்களுக்கு உபயோகமாகின்ற வகையில் உங்கள் சிந்தனை ஓட்டம் இருக்குமானால் அது பணமாக திரும்புது, பணமா மலருது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விருப்பங்களுக்காக நாம் பொறுப்பெடுத்துக் கொள்வதன் வெளிப்பாடுதான் பணம். பெரிய பிரச்சனையே என்னன்னா, சிறு வயதிலிருந்தே விபத்தாக யாரையும் தனியா நான் குறை சொல்ல முடியாது. நம்முடைய தந்தை பொறுப்பு, தாயார் பொறுப்பு, சமூகம் பொறுப்புலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே பாவம் இக்னரன்ஸ்ல இருந்தாங்க. சிறு வயதிலிருந்து விபத்தாக பணம்னாலே கஷ்டம்னும், பணம் இருக்கிறவர்கள் கெட்டவர்கள்னும் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே பதிஞ்சிருது. அது எப்படித்தான் பதியுதுன்னு தெரியாது. ஒரு ஏழைகள் வாழுகிற சொசைட்டியில் அப்படி பதிஞ்சா பரவாயில்ல, அப்படி இல்லாம ரொம்ப பெரிய பெரிய பணக்காரர்கள் வாழுகிற சமூகம் கூட, அவர்கள் வீடுகளில் கூட, அவர்கள் வீடுகளில் வளர்ற குழந்தைங்களுக்கு கூட இந்த மென்டல் பேட்டர்ன் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அடுத்த வேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல், பிச்சை எடுப்பதற்கு கூட உடம்பில் துணிவில்லாமல், சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு, தன்னுடைய மலத்தையே தின்ன முயற்சித்த அளவுக்கு வறியவர்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த வறுமையையும் அந்த வறுமையில இருந்தவங்களையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி உலகத்துக்கே டின்னர் கொடுக்க முடியும். உலகத்தில் இருக்கிற மொத்தம் 700 கோடி மக்களுக்கும் விருந்தளிக்க முடியும். அந்த மாதிரி பணக்காரர்களையும் பார்த்துருக்கேன்.
எதனோ துரதிருஷ்டவசமா ரெண்டு பேருக்குள்ளேயுமே, இந்த எல்லா தரப்பு மக்களுக்குள்ளேயுமே இந்த தவறான மன அமைப்பு. பணம் இருக்கிறவங்க கெட்டவங்களா இருப்பாங்க, பணம் இருக்கிறவங்க அரகண்டா இருப்பாங்க, பணம் இருக்கிறவங்க கர்வத்தனம் பிடித்தவர்களா இருப்பாங்க. உண்மையில் இது கிடையாதுங்க. கர்வத்தோட இருக்கணும்னு நினைக்கிறவன் பணமே இல்லைன்னாலும் கூட வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக கர்வத்தோட இருப்பான். சின்ன வயசுல பணக்காரர் ஒருத்தர் கர்வத்தோட அகங்காரத்தோட நடந்துக்கிட்டாருன்னா அது அவருடைய கெட்ட குணம்னு நினைக்காம பணத்தால் வந்ததுன்னு நினைக்க ஆரம்பிச்ச உடனேயே உங்களுக்குள்ளேங்கயா ஒரு நெகட்டிவான தாட் கரண்ட்டை உருவாக்கிடுறீங்க. அப்ப நீங்க பணக்காரர் ஆகிறதுக்கு நீங்க உங்களை அனுமதிப்பீங்களா? யாருமே அவங்கள கெட்டவங்களா மாறுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம். நம்முடைய ஆழமான தாட் கரண்ட், செல்ஃப் ஹிப்னோசிஸ்ன்னு சொல்லுவோம். நம்மை நாமே மயக்கி மனோவசியம் செய்து வைத்துக் கொண்டிருக்கும் கருத்து என்னன்னா, பணம்னாலே கஷ்டம். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த லாட்ரியில பணம் விழுந்தா கூட, அதென்ன சும்மாவா, வீட்டில் படுத்துட்டு இல்லாம எந்திரிச்சேன், தொழாவி 2 ரூபாயை தேடி கண்டுபிடிச்சேன், பஸ் ஸ்டாண்ட் டீ கடைக்கு நடந்து போனேன், அப்புறமா டிக்கெட்டு வாங்கினேன், அதை பத்திரமா எடுத்து வந்து வீட்டில் வச்சிருந்தேன், இவ்வளோ வேலை பண்ண அப்புறம் தானேப்பா 2 கோடி வந்தது. பணம் கஷ்டம்னு ஆழமா நம்பினதுனால எளிமையா வந்தா கூட என்ன பண்ணுவோம், அந்த ப்ரொசீஜரை கஷ்டமாக்கிடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சில உண்மைகளை ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. எதிர்காலம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. உண்மையில் உங்க கடந்த காலம் கூட உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய நம்பிக்கைகளை சார்ந்து உங்கள் கடந்த காலத்தை நீங்கள் திருப்பி எழுதுகிறீர்கள். கடந்த காலத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அடைஞ்சதா சொல்ற பல விஷயங்களுக்கு கஷ்டமே பட்டிருக்க மாட்டீங்க. ரொம்ப எளிமையா சாதிச்சுதான் நீங்க நம்பி இருக்கிற நம்புற பல விஷயங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. எது கஷ்டம் எது எளிமை அப்படின்னு நீங்க நம்புறதை சார்ந்துதான் உங்களுடைய கடந்த காலத்தை பற்றிய நினைவை நீங்கள் எழுதுகிறீர்கள். ஆழமா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கடந்த காலத்தை பற்றிய நம்பிக்கை உங்கள் எதிர்காலத்தை எழுதுவதற்கு அடிப்படை தேவை. உங்க கடந்த காலத்தை பத்தி ஒரு ராங்கான தவறான நம்பிக்கையை நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது கடந்த காலம் தானப்பா முடிஞ்சு போச்சு விடப்பா அப்படின்னு நினைக்க முடியாது, நினைக்க கூடாது. ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க.
கடந்த காலம் பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்துகள் கடந்த காலம் பற்றியதாக இருக்கலாம், ஆனால் அவை கடந்து போனவையாக இல்லை. அதனுடைய தாக்கம் உங்கள் எதிர்காலத்தின் மீது இருக்கப் போகிறது. அதனுடைய தாக்கம் உங்கள் செயல், சிந்தனை எல்லாவற்றிலும் நடக்கப் போகிறது. அப்படின்னும் பொழுது நேச்சுரலா என்ன பண்ணித்தான் ஆகணும்? அவைகளை நாம் சரி செய்துதான் தீர வேண்டும். பணம் கஷ்டம்னு நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்களே அதை கஷ்டமாக்கிக்கிட்டே போவீங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப எளிமையா வர்ற மாதிரி வந்தா கூட நடுவுல நடுவுல திங்க் பண்ணி திங்க் பண்ணி இல்லை இல்லை அது கஷ்டம்தான் கஷ்டம்தான் நம்பி நீங்களே அதை ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா மாத்திருவீங்க. இதை எத்தனை பேர் நான் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவா பளிச்சுன்னு கிளிக் பண்ணுது, புரியுது, ஆஹா இதைத்தானே பண்ணிட்டு இருக்கிறோம். உண்மை. நம்முடைய கடந்த காலங்களை பற்றிய நினைவுகள் கடந்து போனவை அல்ல. காரணம் என்னன்னா, அந்த நினைவு தொகுப்புகளினால் எடுக்கப்பட்ட முடிவுகளை சார்ந்துதான் எதிர்காலத்தை நீங்கள் இயக்குவீர்கள். ஆழ்ந்து கேளுங்க. இந்த பணம்ங்கிற கருத்தே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொன்ன உடனே பலருக்கு உள்ளுக்குள்ள வலி தான் வரும். எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்ட உடனே உள்ள வலிக்குது சாமின்றவங்க கை தூக்குங்க. இல்லைனாலும் வலிக்கும், இருந்தாலும் வலிக்கும். இல்லை உண்மைங்கய்யா. அதாவது அதை சுற்றி பின்னப்பட்ட எண்ண ஓட்டங்கள் வலி சார்ந்ததாகவே இருக்கிறது. நம்ம எல்லாம் நினைக்கலாம், ரியாலிட்டியில் அப்படித்தானே சாமி இருக்கு, கஷ்டம்தானே சாமி. நல்லா புரிஞ்சுக்குங்க, ரியாலிட்டியில, நிஜத்துல, சத்தியத்துல ஒரு விஷயம் கஷ்டம்னு கிடையவே கிடையாது. காரணம் என்னன்னா, சத்தியத்தோடு இணைந்து வாழ்வதற்கு நம்முடைய உணர்வு பழகிவிடும்.
ஒன்று தெரிஞ்சுங்கய்யா, நம்ம எல்லாருக்குமே உடம்பு முழுக்க எப்பவும் வலி இருந்துகிட்டே இருக்கும்னா வலின்ற கருத்தே மறந்து போயிடும். ஏன்னா அப்படித்தானே இருக்கு, எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கு. என்னாகும்? அந்த கருத்தே மறந்து போயிடும். எதெல்லாம் நமக்கு இன்னும் வலியா இருக்கோ அதெல்லாம் ரியாலிட்டி கிடையாது. ஆழமா புரிஞ்சுக்கோங்க, ரியாலிட்டி வலிக்கவே முடியாது. ஏன்னா பல ரியாலிட்டி நாம ஏத்துக்கிட்டோம். அட இறுதியான ரியாலிட்டி சாக போறோம், அதையே டைஜஸ்ட் பண்ணிட்டு தானே வாழறோம், அதையே ஜீரணம் பண்ணிட்டு தானே வாழறோம். நமக்கு வலிக்கிற எதுவுமே ரியாலிட்டி கிடையாது. பணம் வலிக்குதுன்னா, அந்த வார்த்தையை சொன்ன உடனே வலிக்குதுன்னா ஏதோ தவறான காக்னிஷன்ஸ், தவறான கருத்து சேகரிப்புகள், தவறான சிந்தனை சேகரிப்புகள், தவறான கருத்து கோர்வை எண்ண ஓட்டங்கள், தவறான இன்கம்ப்ளீஷன்ஸ். ஆழமா புரிஞ்சுக்கோங்க இந்த வார்த்தை, இந்த இன்கம்ப்ளீஷன்ஸ், இதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன கதை சொன்னா புரிஞ்சிடும். என்கிட்ட வந்த ஒரு அன்பர் சொன்ன கதை, சொன்ன அவருடைய அனுபவம் நடந்தது. அவருக்கு 47 வயசு. என்கிட்ட சொன்னார், சாமி 7 வயசாகும்போது நானும் என்னுடைய அப்பாவும் பீச்சில் நடந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு 10 பேர் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு அதில் ஒருத்தனை சாகடிச்சிட்டாங்க, வெட்டி கொன்னுட்டாங்க. அந்த கொலையை நேரில் பார்த்த உடனே என் கொலை நடுங்கி அங்கிருந்து தப்பிச்சு ஓடினேன். அவ்வளவுதான். இது வரைக்கும் 40 வருஷமா பீச் பக்கமே போனதில்லை. ஒருவேளை இந்த பீச்சை ஒட்டி இருக்கிற ரோடுங்க பக்கமா கார் போய் அந்த பீச்சை பார்த்துட்டேன்னா அடி வயிற்றுலேருந்து கலக்கிறது, எனக்கு என்ன ஆகுன்னே தெரியாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த அந்த ஏரியாவிலேருந்து காரை வேற பக்கமா திருப்பி போக சொல்லிடுவேன். ஃப்ளைட்டில் வந்தேன்னா கூட லேண்டு மேலே போகும்போது தான் ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்பேன். கடல் மேலே போகும்போது ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க மாட்டேன். இல்லை, உண்மையிலே சொல்றாரு.
அந்த மர்டரை, கொலையை பார்த்த உடனே ஏற்பட்ட பயம் 40 ஆண்டுகளாக அவரை பீச் பக்கமே போக விடாம பண்ணியிருக்கு. அதான் இன்கம்ப்ளீஷன். அதாவது கடந்த காலம் சார்ந்த தவறான, பலவீனமான, முழுமையில்லாத, தெளிவில்லாத கருத்துக்களும் எண்ணங்களும் உணர்வுகளும் வார்த்தைகளும் நம்முடைய நிகழ்காலத்தில் அமர்ந்து கொண்டு எதிர்காலத்தை வாழவிடாமல் தடுப்பதுதான் இன்கம்ப்ளீஷன், குறையுணர்வு. ஆழமா கேளுங்க, திரும்ப சொல்றேன். கடந்த காலத்தில் ஏற்பட்ட குறையான, முழுமையில்லாத, தெளிவில்லாத எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள், வார்த்தைகள் உங்கள் நிகழ்காலத்தில் அமர்ந்து கொண்டு எதிர்காலத்தை வாழவிடாமல் தடுப்பதுதான் இன்கம்ப்ளீஷன். உண்மையில இந்த பீச்சுக்கும் மர்டருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எல்லா பீச்சில் என்ன மர்டர் நடந்துகிட்டேவா இருக்கு? அப்ப பீச் தவிர வேற எங்கேயும் மர்டர் நடக்கிறது இல்லையா? அதிக அளவு மக்கள் எங்க தெரியுமா சாகுறாங்க? பெட்ல தான். உலகத்திலேயே பெட்ல போய் படுக்காம இருக்குமா? இல்ல உலகத்து பாருங்க, அதிக அளவு மக்கள் எங்க சாகுறாங்க உலகத்திலேயே? பெட்ல தானே. குறையான முழுமையில்லாத எண்ணப்பதிவுகள் அதை உள்வாங்கி இந்த முழுமையில்லாத கடந்த காலத்தின் எண்ணப்பதிவுகள் நிகழ்காலத்தில் அமர்ந்து கொண்டு எதிர்காலத்தை வாழவிடாமல் தடுப்பது இன்கம்ப்ளீஷன். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய கடந்த காலம் பற்றிய தெளிந்த சிந்தனையோடு நீங்கள் வைத்திருக்கும் கருத்து ரொம்ப முக்கியம். தெளிவில்லாத சிந்தனையோடு வச்சிருக்கிற கருத்தும் மிகுந்த துக்கத்தை கொடுக்கும். ஒரு சின்ன லைன்ல, பஞ்ச லைன்ல சொன்னா, வரலாறு ரொம்ப முக்கியம் அமைச்சரே, நம்மளை பத்தியே வச்சிருக்கிற வரலாறு கூட. நம்முடைய வரலாற்றை நாம் எவ்வாறு நினைக்கின்றோம் என்பதை சார்ந்துதான் நம்முடைய எதிர்காலம் சார்ந்த முடிவுகளை நாம் எடுக்கின்றோம், எழுதுகின்றோம். பணம்னாலே கஷ்டம்னு நம்பிட்டோம் நாங்கய்யா, அதுக்கு பொறுப்பெடுக்கவே துணிய மாட்டோம், அதுக்காக சிந்தனை பண்ணவே துணிய மாட்டோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா நான் சொல்றதை ஆழ்ந்து கேளுங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல பார்க்கலாம்.
காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் விருப்பமில்லாத பல செயல்களை செய்து கொண்டு உழைத்து கொண்டு, பார்த்தாலே வைத்த கொமற்ற மேனேஜரை டெய்லி பார்த்துக்கிட்டு, பார்த்தாலே பத்தி எரியற பாச தினம் பார்த்து, பார்க்கறது மட்டும் அந்த பத்தி எரியறத அப்படியே ஈன்னு காட்டி, அவர் சொல்ற யாருக்குமே புரியாத மொக்கையான ஜோக்குக்கெல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சு, இல்லை இதெல்லாம் பண்ணி பணத்தை திரட்டுறோம். நல்லா ஆழ்ந்து கேளுங்க, இந்த ஒரு கேள்வியை கேளுங்க. எத்தனை பேருக்கு இந்த வரவு செலவு எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு பார்க்கறதுக்கே பிடிக்காத, அதை பார்க்கறதே இல்லைன்றவன் கை தூக்குங்க. பாருங்க, எதுக்காக உழைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா கடைசியில் என்ன பண்ண மாட்டேங்கிறோம். காரணம் என்ன? அதை பார்த்தாலே வலிக்குது. அதனாலதான் அது சார்ந்து ஆழமாக சிந்திப்பதற்கே நாம் விரும்புவதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாசனைன்னு தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு. அது சாதாரணமா ஸ்மெல்லுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். ஆகமங்கள்ல அந்த வார்த்தைக்கு ஒரு அருமையான விளக்கம். வாசனைன்னா என்னன்னா, நாம் அடைய வேண்டிய குறிக்கோள் என்னன்னு தெரிந்தும் அதை பற்றி சிந்திக்க திறமை இல்லாமல் இருப்பதை வாசனான்னு சொல்லுவாங்க. சான்ஸ்கிரிட்ல வாசனான்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வாசனைன்ற வார்த்தையே ஆகமத்தில் யூஸ் பண்றாங்க. ஆகமம் மட்டும்தான் தமிழ் வார்த்தைகளை உபயோகிக்கின்ற ஒரு பாரம்பரிய ஆன்மீக நூல். பல இடங்களில் தமிழ் வார்த்தையை உபயோகப்படுத்துறாங்க.